அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜும்மா முபாரக். வணக்கம் நண்பர்களே. இன்று வெள்ளிக்கிழமை. நேற்று நடந்த ஒரு துயரிய சம்பவத்தை பற்றி உங்களோடு சில நிமிடங்கள் அதை பற்றி கதைக்கலாம், சிந்திக்கலாம் என்று நினைக்கிறேன். இந்தியாவினுடைய குஜராத் மாநிலத்தின் அகமதாபாத்தில் நடந்த பாரிய விமான வெடிப்பு. அந்த விமான விபத்தினூடாக முழு உலகமும் இன்று அதை தான் பேசிக் கொண்டிருக்கிறது, கதைத்துக் கொண்டிருக்கிறது. இருநூத்தி நாற்பத்தி ஒரு உயிர்கள் பலியான ஒரு துயரிய சம்பவம். முதலில் பாதிக்கப்பட்ட அனைத்து அந்த குடும்பங்களுக்கும் ஆழ்ந்த அனுதாபங்களையும் கவலைகளையும் தெரிவித்துக் கொள்வோம்.
இரங்கல்களையும்.
இந்த வீடியோவினூடாக வெறுமனே ஒரு செய்தியை பரப்புவது மட்டுமல்ல நோக்கம். மக்களாகிய நாங்கள் இவ்வாறுபட்ட சம்பவங்களினூடாக சில விஷயங்களை உணர்ந்து எங்களுடைய வாழ்க்கையில் அந்த நோக்கங்கள், எண்ணங்கள் பிரதிபலிக்கும் வகையில் சிந்திக்கக்கூடியவர்களாக மாறிக்கொள்வது மிக சிறந்ததாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இந்த விபத்தில் முதலாவதாக அதிகாலை நாலு மணிக்கு புறப்பட்ட அந்த விமானம் அதை டேக் ஆஃப் பண்ணும் வேளையிலேயே சில நிமிடங்களில் அதில் இயந்திர கோளாறுகள் ஏற்பட்டு அந்த விமானம் அப்படியே ஒரு மனிதர்கள் வாழும் பிரதேசத்தில் போய் அங்கே ஒரு பெரும் கட்டிடத்தில் மோதி அப்படியே வெடிப்புக்குள்ளாகி இருநூத்தி நாற்பத்தி ஒரு பேரும் உயிரிழக்கிறார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அதில் ஒருவர் மட்டும் உயிர் தப்புகிறார். அவருடைய பேர் விஸ்வாஸ் குமார் ரமேஷ் என்று சொல்லப்படுகிறது. அவர் மிக குறிப்பாக அவர் லெஸ்டரை சேர்ந்தவர், ஐக்கிய ராஜ்யத்தின் நாங்கள் வாழக்கூடிய லெஸ்டர் பகுதியை சேர்ந்தவர் என்று கூறப்படுகிறது. எது எப்படியாக இருந்தாலும் ஒரு மனிதனுடைய பிறப்பையும் இறப்பையும் வல்ல இறைவன் தான் அதை முடிவு செய்கின்றான். நாம் எல்லோரும் ஒரு நாள் இறந்துதான் போக வேண்டும். ஆனால் என்றாலும் இப்படிப்பட்ட இந்த ஆபத்துகளினூடாக நாம் சில படிப்பினைகளை எங்களுடைய வாழ்க்கையில் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். சிந்திச்சு பாருங்க. இந்த விமானத்தில் வந்த இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேரில் இருநூத்தி நாற்பத்தி ஒரு பேரும் உயிரிழக்கிறார்கள். அதில் ஐம்பத்தி மூணு பிரிட்டிஷ் நாட்டவர்கள், ஏழு போர்த்துகேல் நாட்டை சேர்ந்தவர்கள், மிகுதி நூத்தி அறுபத்தி ஒன்பது பேரும் இந்தியர்கள், இன்னும் பன்னிரண்டு ஊழியர்களும் இருந்திருக்கிறார்கள். அவர்கள்தான் எங்களுக்கு பாதுகாப்பு விஷயங்களை சொல்லித்தரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். தற்காப்பை பற்றியும் உயிர் காத்துக் கொள்ளும் விதத்தையும் அவர்கள் எந்த ஒரு விமானமும் புறப்படும் முன் அவர்கள் உங்களுக்கு சொல்லித் தருவார்கள். ஆனால் அவர்களே இன்று அந்த வெடிப்பில் அவர்களுடைய உயிரையே அவர்களுக்கு காப்பாற்றிக் கொள்ள முடியாமல் போனது. ஆனால் அந்த உயிர் தப்பியவரை சிந்திச்சு பாருங்க, அவர் எந்த முயற்சியும் அவர் எடுத்திருக்க மாட்டார். ஆனால் அவர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியிருக்கிறார். ஏனென்றால் இறைவன் நாடவில்லை அவருடைய உயிரை கைப்பற்ற வேண்டும் என்று. அந்த விமானம் வெடிப்புக்குள்ளாகிறது. அதில் எல்லோரும் அந்த வெடிப்பு சுவாலையில், தீச்சுவாலையில் அங்கே ஆபத்தில் பாதிக்கப்பட்டு உயிரிழக்கிறார்கள். இவர் மட்டும் பாதுகாப்பாக அவர் அப்படியே வீசப்பட்டு பாதுகாப்பாக ஒரு இடத்தில் கொஞ்சம் அடிக்கடி பட்டாலும் தற்போது வைத்தியசாலையில் இருந்து கொண்டு முழு உலகத்துக்கும் பேட்டி கொடுத்து கொண்டிருக்கிறார். இது அவருடைய கெட்டித்தனம் அல்ல. இறைவன் அவரை பாதுகாக்க நாடிவிட்டான். ரமேஷ் என்கிறவரை இன்னும் உயிர் வாழ இறைவன் நாடியிருக்கிறான். ஆனால் இந்த விமான விபத்தினூடாக நானும் நீங்களும் சிந்திக்க கடமைப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த இயந்திரமயமாக்கப்பட்ட இந்த வாழ்க்கையில் எதுவுமே பாதுகாப்பில்லை. இந்த விபத்துக்குள்ளான இந்த விமானத்தை எடுத்துக்கொண்டால் நிபுணத்துவம் வாய்ந்தவர்கள் பலரும் செய்திகளில் அறிவித்துக் கொண்டே இருக்கிறார்கள். ஒருபோதும் போயிங் எழுநூத்தி எண்பத்தி ஏழு விமானங்கள் விபத்துக்குள்ளாகாத முறையில் நல்ல முறையில் தயாரிக்கப்படக்கூடியவை. இது விபத்துக்குள்ளாகி இருப்பது அவர்களுடைய பராமரிப்பில் உள்ள குறைகள், இப்படி பல விஷயத்தையும் அந்த விமான நிறுவனத்தின் மீது குற்றம் சாட்டி அதனை தயாரித்த போயிங் நிறுவனம் அதற்கு அது சார்பாக விசாரணைகளையும் ஆரம்பிக்க சொல்லியிருக்கிறது. அவர்கள் என்னதான் சொன்னாலும் இந்த போயிங் விமானம் எழுநூத்தி எண்பத்தி ஏழு எவ்வளவு பெரிய தொழில்நுட்பத்தை கொண்டதாக இருந்தாலும் அந்த விமானம் மனிதனுக்கு சொல்லும் பாடம்தான், இயந்திரம் பாதுகாப்பற்றது, தொழில்நுட்பம் பாதுகாப்பற்றது. இந்த தொழில்நுட்பம் இயந்திரத்தை கண்டுபிடிக்கும் மனிதன் அதை கொண்டாடி அதனால் பாதுகாப்பு தேடுகின்றான் என்றாலும் அது ஒருபோதும் அவனுக்கு பாதுகாப்பு கொடுக்காது என்பதை இவ்வாறுபட்ட சம்பவங்களினூடாக உலகத்துக்கு இறைவன் விளங்கப்படுத்திக் கொண்டே இருக்கிறான். எனவே நாங்கள் அதை உணர்ந்தவர்களாக தான் செயற்பட வேண்டும். இப்போது நாங்கள் அன்றாடம் பயணிக்கும் எங்களுடைய வாகனங்களில் எங்கே பாதுகாப்பு இருக்கிறது? இந்த தொழில்நுட்பம், இந்த இயந்திரம், இந்த கண்டுபிடிப்புகள் எல்லாம் இன்று பணம் சம்பாதிக்கும் ஒரு வழிமுறைதான், வேறு மாற்று கருத்து இல்லை. இப்போது எங்களுக்கு பயணம் போக வேண்டும். நாங்கள் பயணம் போவதற்காக வாகனத்தில் ஏறுகிறோம். ஆனால் நாங்கள் எங்களுடைய பிள்ளை குட்டிகளோடு குடும்பத்தோடு போகும்போது அங்கே எரிபொருள்களோடு தான் போகின்றோம். டீசல் பெட்ரோல் அடிச்சு தான் போகின்றோம். அப்படி இல்லைன்னு சொன்னா இன்றைய நவீன காலத்தில் ஹைபிரிட் ஹைபிரிட் எல்லாரும் ஹைபிரிட் எலக்ட்ரிக் கார்களை நோக்கி பயணிக்கிறார்கள். ஆனால் அதுவும் பாதுகாப்பு அளிக்கப் போகிறதா? அது இன்னும் பயங்கரமான எக்ஸ்ப்ளோசிவானது. இப்படி எந்தெந்த அளவுக்கு மனிதன் தொழில்நுட்பத்தின் உச்சத்தை தொட நினைக்கின்றானோ அந்த அளவுக்கு அவனுக்கு ஆபத்து அதிகம் என்பதை தான் நமக்கு இந்த விபத்துகள், ஆபத்துகள், சம்பவங்கள் உணர்த்தி கொண்டே இருக்கிறது. எனவே மனிதனுக்கு தேவை ஒரு நிம்மதியான ஒரு ஒரு சாந்தமான ஒரு வாழ்க்கை தான். இந்த தொழில்நுட்பத்தாலும் இந்த கண்டுபிடிப்புகளாலும் ஒருபோதும் நிம்மதி கிடைக்கப் போவதில்லை. அவனுடைய தேவைகளை, பயணங்களை குறைத்து கொண்டு சுருக்கி கொண்டு என்று வாழ முற்படுகிறானோ அப்போது அவனுக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்கிறது. ஆனாலும் ஒவ்வொரு மனிதனும் எவ்வளவு காலம் வாழ வேண்டும் என்பதை இறைவன் தான் முடிவு செய்கின்றான்.
இனி இந்த துயரிய சம்பவத்தினூடாக சில விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். உங்களுடைய கருத்துக்களையும் தெரிவியுங்கள். ஏனென்றால் இந்த நவீன உலகம் பயங்கரமானது, ஆபத்தானது. இன்று இரண்டு நாடுகள் சம்பந்தப்பட்ட பிரச்சினைகளை பேசி தீர்த்து கொள்ளலாம். ஆனால் ஆயுதங்கள் தான் பேசுகிறது, குண்டுகள் தான் துளைக்கிறது, இறுதியில் உயிர்கள் தான் பலி கொடுக்கப்படுகிறது. ஆனால் அங்கே சாந்தி பிறக்கிறதா, சமாதானம் பிறக்கிறதா, என்ன நடக்கிறது? இந்த விபத்துக்குள்ளாயின எல்லோருக்கும் நாங்கள் ஆறுதல் தெரிவிக்க வேண்டும், கவலைகளை தெரிவிக்க வேண்டும் தான். ஆனால் அன்றாடம் நம் கண் முன்னே அங்கே கொத்து கொத்தாக கொன்று குவிக்கப்படும் அப்பாவிய பாலஸ்தீன மக்கள் சிரியாவில், யெமனில், இன்னும் மியன்மாரில், ஒய்கூரில், காஷ்மீரில் என்று சொல்லி இன்னும் ஏராளமான நாடுகளில் மக்கள் கொத்து கொத்தாக நசுக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். இது ஆபத்துகளாலோ விபத்துகளாலோ அல்ல. மனிதன் மனிதனை சில நாடுகள் ரீதியான பிரச்சனைகளுக்காக, இன ரீதியான பிரச்சனைகளுக்காக, மொழி ரீதியான பிரச்சனைகளுக்காக, காசுக்காகவும் இன்னும் உலக லாபங்களுக்காகவும் மனிதனை மனிதனே சூறையாடி கொண்டு இன்று மிருகங்களைப் போல இன்னொரு பக்கம் மனிதன் மனிதனை கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறான். இதற்கெதிராகவும் நாங்கள் கவலை கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நான் ஏன் இந்த விஷயத்தை இந்த விபத்து சம்பந்தப்பட்ட பதிவோடு இணைத்து உங்களுக்கு இதில் ஞாபகமூட்டுகின்றேன் என்று நீங்கள் சிந்திக்கலாம். நாம் இவ்வாறுபட்ட ஒடுக்கப்படக்கூடிய மக்களுக்காகவும் அநியாயத்துக்குள்ளாக்கப்படக்கூடிய மக்களுக்காகவும் இனப்படுகொலைகளுக்குள்ளாக்கப்படும் மக்களுக்காகவும் கவலை கொள்ளும் பட்சத்தில் நிச்சயமாக இறைவன் நம்மை அகால மரணங்கள் ஏற்படுவதிலிருந்து பாதுகாப்பான். எனவே அன்பார்ந்த நண்பர்களே, சகோதரர்களே, நம்மை சூழ உள்ள இந்த உலகத்தில் எங்கே யாருக்கென்ன அநியாயங்கள் நிகழ்ந்தாலும், ஒரு துன்பகரமான நிகழ்வு நிகழ்ந்தாலும் அதை பற்றி கவலை தெரிவிக்கக்கூடியவர்களாக, பேசக்கூடியவர்களாக, குரல் எழுப்பக்கூடியவர்களாக, அவர்களுக்கு ஆறுதல் அளிப்பவர்களாக நாம் எம்மை மாற்றிக்கொள்வோமாக. இந்த விமான விபத்தில் பாதிக்கப்பட்டு உயிரிழந்தவர்கள் அனைவருக்காக வேண்டியும் எங்களுடைய கவலைகளையும் இரங்கல்களையும் ஆழ்ந்த அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொள்வதோடு, அதில் மரணித்த அனைவரினதும் குடும்பத்தினருக்கும் அந்த இழப்புகளை தாங்கிக் கொள்ளும் சக்தியை வல்ல இறைவன் வழங்குவானாக. பாதுகாப்பென்று இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. என்றோ ஒரு நாள் இந்த உலகத்தில் எல்லோரும் வாழ்ந்தால் மரணித்துதான் ஆக வேண்டும். வாழும் காலத்தில் நிம்மதியாக எல்லோரும் சந்தோஷமாக வாழ ஒருவரை ஒருவர் மதித்து அன்போடும் பண்போடும் மரியாதையாகவும் நடந்து கொண்டு இந்த உலகத்தில் சக மனிதர்களுக்கு ஏற்படும் கஷ்டங்களின் போது எங்களால் முடிந்த அளவு நாங்களும் அதில் பங்கெடுத்துக் கொள்ளக்கூடியவர்களாக அவர்களோடு தோளோடு தோள் நிற்போம் என்று வேண்டிக் கொண்டவனாக இன்னொரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை அன்பு சலாம் கூறி விடைபெறும் நான் உங்கள் அன்புக்குரிய நண்பன் நஸ்ரீன் நிசாம்டீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம் நண்பர்களே.